நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் duet with playback singers round ரொம்ப பிரம்மாண்டமாகவும் வெற்றிகரமாகவும் முடிவடைஞ்சிருக்கு. இதுல நம்ம Super Singer Juniors குழந்தைகள் எல்லாருமே சிறப்பு விருந்தினரா வந்திருந்த ஹரிஷ் ராகவேந்திரா, உன்னி மேனன், நரேஷ் ஐயர் மற்றும் ரஞ்சித் கோவிந்தோடு சேர்ந்து டூயிட் பாடலை எடுத்து அற்புதமா பாடி தெறிக்க விட்டது மூலமா நடுவர்களையும் மக்களையும் கவர்ந்து இதுல வெற்றி பெற்று இதனுடைய 4 ஃபைனலிஸ்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஏழை திறமையான குழந்தைகளான Nasreen, gayathri, சாரா ஸ்ருதி, ஆதியா, ஸ்ரீவர்ஷினி போன்றவர்களுக்கெல்லாம் என்ன நடந்ததுன்றதையும் இதுல நடுவர்களுடைய முடிவு சரியா தவறான்றதையும் இப்ப பார்க்கலாம். நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் ஃபினாலேக்காக Finalist தேர்ந்தெடுக்கிறது கடந்த 3 வாரங்களாவே நடந்துட்டு இருக்கு. இதனுடைய முதல் டிக்கெட் ஃபினாலே ரவுண்ட்ல ஆதியா அவர்கள் வெற்றி பெற்று இதனுடைய முதல் ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து இதுல நடந்த இரண்டாவது டிக்கெட் ஃபினாலே ரவுண்ட்ல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் கூலி தொழிலாளர் மகளாக இருந்து இசையை முறைப்படி கத்துக்கிறனால ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்த அந்த சாராஸ்ருதி அவர்கள் இரண்டாவது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து தான் இதுல இந்த வாரம் duet with playback singers round நடக்குது. இதுல இந்த சீசன்ல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அரசு பள்ளியில படிச்சுட்டு அரசு பள்ளிக்கே பெருமை சேர்த்த திறமையான குழந்தையான நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Nasreen அவர்கள் ஹரிஷ் ராகவேந்திராவோடு சேர்ந்து அவரும் சித்ராமாவும் பாடின திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு என்ற மெகாஹிட்டான மெலடி பாடல செம்ம சூப்பரா பாடி அசத்தி நடுவர்கள் எல்லாரையும் கவர்ந்து அவங்க பாடிட்டு இருக்கும்போது இதனுடைய மூணாவது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதை தொடர்ந்து கடைசியா இதுல நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான திறமையான குழந்தையான லைனட் அவர்கள் ரஞ்சித் கோவிந்தோடு சேர்ந்து ரஞ்சித் கோவிந்த் மற்றும் நேகா அவர்கள் வாகை சுடவா படத்துல போரானே போரானே மெகாஹிட்டான பாடலை எடுத்து சூப்பரா பாடி இதில் வெற்றி பெற்று இந்த சீசனுடைய நான்காவது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இப்படி இந்த ஜூனியர் சீசன் 10 ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க ஆதியா, சாரா ஸ்ருதி, Nasreen மற்றும் லைனட் எல்லாரும் மேன்மேலும் வாழ்க்கையில வெற்றி பெற எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரும் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான gayathri அவர்கள் இதுல இன்னும் ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்படல. இது ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இதுவரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க 4 Finalist போட்டியாளர்களை நடுவர்கள் சரியா தேர்ந்தெடுத்திருக்காங்களா இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.